It's Sunday morning. சரியான கான்வர்சேஷன் தான் ஓடிட்டு இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் சமைச்சு சமைக்க சொல்கிறீங்க, சண்டே உங்களுக்கு லீவுனா ஹெவியாகவே சமைக்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி உன் சமையலுக்கெல்லாம் லீவ் விட்டுக்கோ, வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் நீ ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கேட்ட ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பசிக்குதே, அதையும் ஃபில் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா முக்காடு போட்டு கிளம்பியாச்சு. மதுரை மாட்டுத்தாவணியில் இருக்க டெம்பிள் சிட்டிக்கு தான் போயிருந்தோம். லஞ்சு இங்கே முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு காலையிலையும் சாப்பிடாம இருக்குன்ட்டு ஒரு ஸ்பெஷல் மீல்ஸை ஆர்டர் பண்ணியாச்சு. ஒரு கூட்டு, பொரியல், வறுவல், அதோட ஸ்வீட்டு, சப்பாத்தி, அதுக்குரிய குருமா, வத்தக்குழம்பு, ரசம், மோர், தயிர், பாயாசம்னு வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு சாதம் வச்சோடனே தாராளமாக நெய் போட்டு பருப்பு பொடி இதெல்லாம் வச்சுருந்தோம். இது கூடவே அன்லிமிட்டெட் ரைஸ் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டதுக்கப்புறமா சின்னதாக ஒரு ஐஸ்கிரீமு, ஸ்வீட்டு பீடா, ஒரு பனானா கொடுத்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இந்த தரமான ஸ்பெஷல் மீல்ஸோட ப்ரைஸ் வந்து 170 தான். Madurai Mattuthavani சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டெம்பிள் சிட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சர்ப்ரைஸாக வெயிலில் கூட்டி போகிறாங்கன்னு பார்த்தா பங்குனி வெயில் பல்ல காட்டையிலேயே நம்மளை 2 to 3 ஹவர்ஸுக்கிட்ட பைக்லேயே ட்ராவல் பண்ணி Pillaiyarpatti யில் இருக்க அருள்மிகு கற்பக விநாயகர் கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நான் கல்யாணம் ஆன நாள்லேருந்து கேட்டுகிட்டே இருக்கேன் போகணும் போகணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் கழித்து இப்போ தான் அவங்களுக்கு டைம் கிடச்சிச்சோ என்னமோ, அதுவும் இந்த வெயிலில் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எப்போ கூப்பிட்டு வந்தால் என்ன, நம்ம ஆசைப்பட்ட இடத்துக்கு தானே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டேன். கிட்டத்தட்ட பல நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இந்த Pillaiyarpatti க்கு வந்து இந்த பிள்ளையாரை தரிசிக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை. ஒரு வழியாக இப்போ தான் என்னோடய ஆசை நிறைவேறிருக்குன்னு இவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ வெயிலில் கஷ்டப்பட்டு வந்தால் அவ்வளோ ஒரு கூட்டம். அப்படி இருந்துமே ஒரு 10 மினிட்ஸில் சாமி தரிசனம் பண்ணது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி வந்த டயர்ட் கூட தெரில. Madurai to Pillaiyarpatti வர டிஸ்டன்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவாக தான் இருக்கும். அதனால வரும்போது எல்லோரும் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. வாட்டர் எல்லாமே வேணும்னா அதையும் எடுத்துக்கோங்க. கடைகள் மட்டும் அங்கங்கே இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு Pillaiyarpatti. கோயிலை சுற்றிலுமே மலை, அந்த மலைக்கு நடுவில் உள்ளே வந்து கோயில் இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா மறக்காமல் ஒரு விஷயம் பார்க்கணும். நம்ம எல்லா பிள்ளையார் கோயில்லையும் பிள்ளையார் கையில் லட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மட்டும்தான் சிவலிங்கம் இருக்கும் பிள்ளையாரோட கையில். கோயிலுக்கு முன்னாடியே பெரிய தீர்த்த குளம் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து தரிசிச்சுட்டு கிளம்பிட்டோம். கோயிலுக்கு முன்னாடி ஒரு சில கடைகள் இருக்கும். எந்த கோயிலுக்கு போனாலுமே ஏதாவது ஒரு சாமி ஃபோட்டோஸ், ஏதாவது ஒரு ஞாபகமாக ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றது வழக்கம். இங்கே இருக்க எல்லா கடைகளுமே விநாயகரோட சிலைகள் தத்துரூபமாக மண்ணிலேருந்து சில்வர், பித்தளை, உட்டில் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக எல்லா இதுலேயுமே பெயிண்டிங் பண்ணி செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை தவிர்த்து அனைத்து சாமி சிலைகளும் பூஜைக்கு தேவையான பொருட்களும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஏதாச்சும் புதுசாக தொழில் பண்ணுறீங்க, இல்லை ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கற்பக விநாயகரோட ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா நல்ல செல்வ செழிப்புமாக இருக்கும். கற்பக விநாயகரை வீட்டில் வைக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பொதுவான தொழில் பண்ணுற இடத்துல தான் வச்சுருப்பாங்க.
நல்ல செல்வ செழிப்புமாக இருக்கிறதுக்காக. நான் அந்த கீ செயின் கூடவே இந்த விளக்கு வாங்கியிருந்தேன். தட்டோடைய அட்டாச் ஆகிருக்க விளக்கு 50 ரூபாய் தான் சொன்னாங்க. நிலவாசலில் வைக்கிறதுக்காக மண் சட்டி விளக்கு தான் வச்சுருந்தோம் நிலவாசலில். அது ரொம்ப எண்ணெய் கசிஞ்சு எல்லா இடத்துலையும் படுறதுனால இந்த விளக்கு வாங்கியிருந்தேன். ஒரு தூண்டுகோல் ஒன்று வாங்கிட்டு மேக்னெட் ஒன்று வாங்கியிருந்தேன். புதுசாக இந்த மேக்னெட் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன்னா சாமி ஃபோட்டோஸ்லாம் நிறையாவே வீட்டில் இருக்குது. எல்லா சாமியுமே கற்பக விநாயகரும் ஆல்ரெடி வச்சுருக்கனால ஃபஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போய் மேக்னெட் வாங்கியிருந்தேன். செகண்ட் டைமாக இது கற்பக விநாயகர் வாங்கியிருக்கேன் இந்த மாதம். உங்களுக்கு என்னோடய vlog video பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பட்டனை மட்டும் தட்டி விடுங்க.